வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு குட் நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜனவரி மாதம் நம்பர் 1ஆம் தேதி வருது. 1ஆம் தேதி முதல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மாறும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் மாறும், ஸோ இதில் என்ன மைனஸ் அண்ட் ப்ளஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துருவோம். தமிழக அரசு வருவாய்த்துறை, நீர்வளத்துறை, பொதுப்பணித்துறை, வழக்கல் துறை உட்பட பல்வேறு அரசு துறையில் பணிபுரியும் ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் போன்றவற்றை கருவூலம் அதிகாரிகள் தான் பராமரித்து வருகின்றனர். இந்த நிலையில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பண்டிகை முன்பு மற்றும் வருங்கால வைப்பு நிதியில் இருந்து முன்பணம் பெற களஞ்சியம் செயலி மூலம் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ தமிழக அரசு வருவாய்த்துறை, நீர்வளத்துறை, பொதுப்பணித்துறை, உணவு பொருட்கள் வழங்கல் துறை, காவல்துறை, நிதித்துறை, தலைமைச் செயலகம், நெடுஞ்சாலைத்துறை, சமூக நலத்துறை, வேலைவாய்ப்புகள் துறை, விளையாட்டுத்துறை, பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை உட்பட்ட தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகளில் ஏராளமான அரசு ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இதேபோல் அரசு பள்ளிகளில் ஆதி திராவிடர்கள் பள்ளிகளில் ஆசிரியர்கள் பணிபுரிகின்றனர். அரசு கல்லூரிகளில் பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் பணிபுரிகிறார்கள். இவர்களின் சம்பளம், ஓய்வூதியம் தொடர்பான ஆவணங்கள் சார்நிலை கருவூலம் பராமரித்து வருகின்றது. தற்போது அமலில் இருக்கிறது. இந்த நிலையில் களஞ்சியம் செயலில் ஓய்வூதியம் பெற்றவர்களின் பணிக்கொடை விவரம், வழங்கலான வைப்பு நிதித்தொகை ஆகியவற்றை அறிந்து கொள்ளும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியம் பெற்றோர்களின் மேலாண்மையாக களஞ்சியம் செயலில் தமிழக அரசு கடந்த சில மாதங்களாக முன் அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இந்த களஞ்சியம் செயலி மூலம் மட்டுமே அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தங்களது தற்செயல் விடுப்பு, ஈட்டி விடுப்பு உள்ளவற்றை களஞ்சியம் செயலி மூலம் விண்ணப்பிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த முறைதான் தற்போது அமலில் இருக்கிறது. இந்த களஞ்சியம் செயலி ஓய்வு பெற்றவர்களின் பணிக்கொடை விவரம், வருங்கால வைப்பு நிதி தொகை ஆகியவற்றை அறிந்து கொள்ளும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வருகின்ற 1ஆம் தேதி முதல் களஞ்சியம் செயலி முழுமையாக பயன்பாட்டிற்கு வருகிறது. இதையடுத்து அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தங்களின் தற்செயல் விடுப்பு, ஈட்டி விடுப்பு ஆகியவற்றை களஞ்சியம் செயலி மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என அறிவுறுத்தப்படுகிறது. முன்னதாக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தங்களது தற்செயல் விடுப்பு தங்களது சம்பளம் வழங்கும் அலுவலர் மூலம் எடுத்து வந்தனர். இனி அந்த முறை கிடையாது என்று திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் தனியார் ஐடி நிறுவனங்களைப் போல் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தான் சம்பள விவரங்கள் பேஸ்லிப் உள்ளிட்டவற்றை களஞ்சியம் செயலி மூலம் டவுன்லோடு வந்து செய்து கொள்ள முடியும். அதே போல் தனியார் நிறுவனங்களில் உள்ள பண்டிகை முன்பணம், வருங்கால வைப்பு தொகை முன்பணம் ஆகியவற்றை களஞ்சியம் செயலி மூலம் விண்ணப்பிக்க முடியும். மேலும் பொது வழங்கலான வைப்பு நிதி ஜிபிஐ மற்றும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் சிபிஎஸ் தொகை களஞ்சியம் செயலி மூலம் சரிபார்க்க முடியும். மேலும் ஓய்வூதியர்கள் தங்களது வருடாந்திர நேர்காணலை களஞ்சியம் செயலி செய்து கொள்ள முடியும். பென்ஷன் ஸ்லிப் உள்ளிட்டவற்றை இதில் பெற முடியும் என வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க அதிகாரிகள். அடுத்த மாதத்திலிருந்து உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி கொண்டு வந்துருவாங்க அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க.